என்ன ரேட்டு வருதுன்னா என்ன சைஸ் உங்களுக்கு சொல்லிருங்க.
அண்ணா சைஸு அண்ணா இது முந்நூற்றம்பது ரூபா வருங்க.
இந்த கூடை முந்நூற்றம்பது ரூபா வரும்.
ஆமாம் ஆமாங்க.
எத்தனை கிலோ வரும்?
கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணும்போது அவங்க இந்த செங்கல்லுமாண்ணா.
எல்லாமே சாணி வலிக்கிறோம்.
ஆமாம் ஆமாம். இது என்ன சாணி கிடைக்கிற கூட தாங்க இதெல்லாம்.
சரி சரி. வணக்கம், மக்கள் வண்டி யூடியூப் சேனல் உங்கள் காமாட்சிந்தல். இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னா ஒரு விவசாயிகளுக்கு தேவையான ஒரு பொருட்கள் பார்க்கத்தான் வந்திருக்கோம்.
ம்
முன்னாடியே பார்த்துருப்பீங்க, டயர் கூடை. இந்த டயர் கூடை செய்கிற இடத்துக்கு தான் வந்திருக்கோம். இந்த டயர் கூடை என்ன ரேட்டு வருது, எத்தனை வகையான கூடைகள்லாம் இருக்குது, இவங்ககிட்ட நம்ம எப்படி வாங்கலாம் அப்படிங்கிற மாதிரி நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். பார்த்தீங்கன்னா ஒரு நாலஞ்சு சைஸில் இருக்குது. இந்த கூடை எது எதுக்கு யூஸ் ஆகுதுன்னு அப்படியே அண்ணன் சொல்கிறேன் இருக்காரு. நாங்கள் எப்படிலாம் நாங்கள் வெளியூருக்கு அனுப்புகிறோம், அதில் எப்படின்னு டீட்டெயிலாக கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. பிரகாஷ் அண்ணன் டயர் கடை, இவங்க இங்கே தான் டயர் செஞ்சுட்டு இருக்காங்க. இவங்ககிட்ட பார்த்தீங்கன்னா டயர் என்ன மாதிரி டயராக இருந்தாலும் இவங்க விலைக்கு வாங்கிக்கிறா அப்படிங்கிற அதையும் சொல்லியிருக்காங்க. வாங்க கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. அண்ணா வணக்கம்.
வணக்கண்ணா, என் பேர் பிரகாஷுங்க.
அண்ணா உங்கள் பேர் சொல்லுங்கள். சரி, இந்த கடை எங்கே அமைஞ்சிருக்கு அதை கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லுங்க.
திருப்பூர் மாவட்டம் ஆர்எஸ் ஊத்துக்குளியிலேருந்துங்க சென்னிமலைபுரம் ரோட்டில் ஒரு நூறு மீட்டர் வந்தீங்கன்னா பாலத்துக்கு கீழே நம்ம கடைங்க.
சரி அண்ணா, டயர் கூட செஞ்சுட்டு இருக்கிறீங்க. எந்த வகையான டயர் கூட, எத்தனை சைஸில் டயர் கூட செய்கிறீங்க, எத்தனை விதமான டயர் கூட இருக்குன்னு கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லுங்க.
ஆமாங்க. நாங்கள் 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 அஞ்சு விதமான டயர் கூட செஞ்சுட்டு இருக்குங்க.
சரிண்ணா, இது இந்த டயர் கூட தானுங்க.
ஆ ஆமாங்க.
இது என்ன ரேட்டு வருது, எத்தனை சைஸ், அதில் கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லுங்கண்ணா.
அதில் வந்து அஞ்சு சைஸ் வருங்க. அஞ்சு அஞ்சு விதமாக தயாரிக்கிறோம்.
ஆ சரி சரி.
அதில் பார்த்தீங்கன்னா இப்போ இது வந்து தீவன கூடைங்க.
தீவனக்கூடை அப்படியே ஒன்று, தீவனக்கூடை என்ன ரேட்டு வருதுன்னா என்ன சைஸ் கொஞ்சம் சொல்லிருங்க.
ஆமாங்க ஆமாங்க. அண்ணா சைஸு அண்ணா இது முந்நூற்றம்பது ரூபா வருங்க.
இந்த கூடை முந்நூற்றம்பது ரூபா வரும்.
ஆமாம் ஆமாங்க.
எத்தனை கிலோ வரைக்கும் வெயிட்டு தாங்குங்க?
ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா ஈரத்தில் தீவனம் போட்டோம்னா நாற்பது கிலோ வரைக்கும் தாங்க, வெயிட் தாங்க.
நாற்பது கிலோ வரைக்கும் தாங்க. ஆ ஓகே.
ஆமாங்க.
எத்தனை வருஷம் இந்த கூடை உழைக்கும்?
நான் குறைஞ்ச ஒரு பத்து வருஷத்துக்காக உழைக்கும்.
பத்து வருஷத்துக்கு உழைச்சாங்கன்னா உங்களுக்கு எப்படின்னா மீண்டும் அடுத்த டைம் வாங்குவாங்க.
நாம நான் அந்த டயர் கூட செஞ்சது அவ்வளோ சீக்கிரம் போகாது.
ஓகே ஓகே, பத்து வருஷம் வரைக்கும் உழைக்கும்.
அது ஒரு பத்து வருஷம் பத்து வருஷம் வரைக்கும் உழைக்கும்.
அப்புறம் எப்படி இன்னும் மீண்டும் பத்து வருஷம் கழிச்சு தானே அந்த கூடை ஒரு கூட வாங்க வேண்டிய சூழ்நிலை வரும்.
ஆமாங்க. ஒரு டைம் வாங்கணும் அவங்களுக்கு ஒரு பத்து வருஷத்துக்கு வருங்க.
ஓகே, பத்து வருஷத்துக்கு வரும்.
ஆமாங்க.
சூப்பர். பார்த்தீங்கன்னா ஒரு டயர் வாங்கினா பத்து வருஷத்துக்கு உழைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. இன்னொரு கூடை இருக்கு, அதை பத்தி டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கலாம். ஆனா இந்த கூடையை பத்தி கொஞ்சம் சொல்லுங்கண்ணா.
அண்ணா அண்ணா இது வந்து லிஃப்ட்டு கூடைங்கண்ணா.
லிஃப்ட் கூடை. ஆ
ஆமாங்க. இந்த பெரிய பெரிய பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணும்போது அவங்க இந்த செங்கல் மணலெல்லாம் மேலே ஏற்றுறது.
ஆமா ஆமாண்ணா.
ஆமாங்க, அந்த கூடைங்க இது மேலே கொண்டு போகிறதுங்க மேலே.
இந்த கீழ இருந்து மேல செங்கல் மணல் ஆலோப்ல கல்லுலாம் மேலே ஏற்றுவாங்க, அந்த மாதிரி கூட.
ஆமாம் ஆமாண்ணா ஆமாண்ணா ஆமாண்ணா.
இது என்ன ரேட்டு வருதுங்கண்ணா?
அண்ணா இது ஐநூற்றம்பது ரூபா வருதுங்க.
ஐநூத்தி ஐம்பது ரூபா வருது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு.
ஆமாங்க
சூப்பரா இருக்கு உண்மையாவே கூட. பூராமே போல்டு. ஏன்னா போல்டு தான், ஃபுல்லா போல்டு போட்டிருக்காங்க.
ஆமாண்ணா ஆமாண்ணா. ஃபுல் போல்டு தான், எல்லாமே போல்டு தான்.
சூப்பரா இருக்குண்ணா. சரிண்ணா, இதோட ரேட்டு காஸ்ட்லி ஐநூற்றம்பது.
ஐநூற்றம்பதுங்க.
இது மொத்தமாக எடுத்தா ரேட்டு கம்மியாக இருக்க வாய்ப்பு இருக்காண்ணா?
ஆனால் மொத்தமாக எடுத்தால் ரேட்டு கொஞ்சம் நெகோசியபிள் பண்ணி தரலாங்க.
மொத்தமாக எடுத்தா ஒரு கூடைக்கு ஒரு பத்து நூறு கம்மியாகுமா?
ஆ ஆ பத்து பத்து இருபது கம்மி பண்ணி தரலாங்க.
வெளியூர்ல அனுப்பிட்டு இருக்கிறீங்களா?
எல்லா பக்கம் அனுப்பிட்டு தான் இருக்குங்க.
ஓகே அண்ணா, வேற சைஸ் கூட இருந்தா காட்டு.
வேறு சைஸ் கூடைங்க.
ஆனால் இந்த கூடையை பற்றி சொல்லுங்கண்ணா, ரொம்ப சின்ன கூடையா இருக்கு, சாணி வலிக்கிற கூடை.
அண்ணா இது அண்ணா இது வந்து சாணி வைக்கிற கூடைங்க.
இது என்ன ரேட்டு வருதுண்ணா?
ஆமாங்க. அண்ணா இது நூற்றம்பது ரூபாங்க.
நூற்றி ஐம்பது ரூபா.
ஆமாங்க.
சரி சரி. இன்னொரு சின்ன கூடை இருக்க மாட்டேங்கண்ணா.
அண்ணா அடுத்தது எல்லாமே சாணி விடைக்க. அண்ணா ஆமாம் ஆமாம், இது என்ன சாணி விடைக்கிற கூட தாங்க இதெல்லாம்.
எல்லாமே சாணி வலிக்கிற கூடை. சரி சரி. நூற்றி ஐம்பது ரூபா வருது. வந்து உங்கள்கிட்ட நேரில் பேசுனாங்கன்னா கம்மியாக இருக்க வாய்ப்பு இருக்காண்ணா?
ஆனால் கம்மி பண்ணி தரலாம். நிறைய ஒரு பத்து இருபது கூடைக்கு முப்பது கூடைக்கு மேலே எடுக்கும்போது கொஞ்சம் கம்மி பண்ணி தரலாண்ணா.
சரி சரி சரி. நிறைய கூடைகள் செஞ்சு வச்சிருக்கிறாங்க.
அண்ணா இது வந்து இது வந்து கண்ணுக்குட்டிக்கு வைக்கிறதுங்க.
வெளியூருக்கு கூட அனுப்புகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. கண்ணு குட்டிக்கு வைக்கிற கூடை.
ஆமாங்க, கண்ணுக்குட்டி தீவன கூடை.
ஓகே ஓகேண்ணா ஓகேண்ணா. ஆ இது என்ன ரேட்டு வருதுண்ணா?
ஆனால் இது நூற்றி எழுபது ரூபா வருதுங்க.
அது நூற்றி ஐம்பது.
ஆமாங்க.
ஆ இதுண்ணா இங்கே ஒன்று வச்சுருப்பீங்களா?
ஆனால் இதுவும் சாணி வலிக்கிற கூட தாங்க.
ஆ அகலமாக இருக்குது, அது கொஞ்சம் ஹைட்டாக இருக்குது, அகலம் கம்மி.
இதுவும் நூற்றி ஐம்பது தாங்க. இது கொஞ்சம் அகலமாக இருக்கும். ஆமாம் ஆமாம் ஆமாம், ரேட் ஒன்று தான்.
ஆனால் ரேட்டு ரேட்டு ஒரே தான். சரி, நான் இந்த இந்த அஞ்சு வகையான கூடை காமிச்சிருக்கிறீங்க.
ஆமாங்கண்ணா ஆமாங்கண்ணா.
இது வேறு சைஸ்லேயும் செஞ்சு கொடுக்குறீங்களாண்ணா?
நான் வேசல் நீங்கள் கேட்டால் செஞ்சு கொடுப்போம்.
செஞ்சு கொடுத்துருவீங்க.
ம்,
ஓகே. எந்த மாதிரி சைஸ்லாம் கூட செஞ்சு கொடுத்துட்டு இருக்கிறீங்களா? சின்னதாக எனக்கு ஒரு பத்து இருபது கூட வேணும் அப்படின்னு கேட்டாலும் செஞ்சு கொடுத்துருவீங்களா?
தாராளமாக செஞ்சு கொடுப்போங்க.
இல்லை வெளியூருக்குலாம் நீங்கள் அனுப்பி வச்சிருவீங்களா?
ஆ அனுப்பி பார்சல் வச்சுட்ருவோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
பார்சலை வச்சு விட்ருவீங்க.
ம், பார்சல் வச்சுட்ருவோம்.
சரி சரி. ஆனால் பார்சல் செலவுலாம் எப்படிண்ணா?
அண்ணா பார்சலாக பார்ட்டி சார்ந்தது, அவங்களது சார்ந்ததாங்க, அவங்க தான் இது.
ஓகே ஓகே. எப்படிண்ணா பணம்லாம் நான் போட்டதுக்கப்புறம் தான் அனுப்புவீங்களா இல்லை அது கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லுங்கண்ணா.
ஆனால் பணம் வந்து இப்போ கூட ஒரு பத்து கூட கேட்டாங்கன்னா நாங்கள் கொண்டு வச்சுட்ட பிறகு அந்த எல்லார் காப்பி அனுப்பணும். அவங்களுக்கு வாட்ஸ்அப் அனுப்பின ஒரு பணம் போட்டால் கூட போதும்.
போதும். அந்த மாதிரி உங்களுக்கு கரெக்டாக வந்துட்டு இருக்கா?
ம், போதும்.
இல்லை ஒரு வேளை அனுப்புனதுக்கப்புறம் பணம் போடல அப்படின்னாங்கன்னா அது எப்படிங்க?
ஆனால் ஆனால் நான் அப்படியெல்லாம் யாரும் பண்ணதில்லை. ஆனால் எல்லாம் கொடுத்துட்றாங்கண்ணா, ஒன்றும் பிரச்சனை கரெக்டாக கொடுத்துட்றாங்க.
பண்ணதில்லை, கரெக்டாக கொடுத்துட்றாங்க. நீங்கள் அதிகமாக வெளியூர்களுக்கு அனுப்பியிருக்கீங்களா?
ஆனால் வெளியூர் தானே நிறைய அனுப்பிட்டு இருக்கோம்.
நிறைய எந்தெந்த ஊர்களுக்கு அதிகமாக அனுப்பிட்டு இருக்கிறீங்கண்ணா?
நான் சத்தியமங்கலம், கோபி, நாமக்கல் எல்லா பக்கம் அனுப்பிட்டு தான் இருக்குங்க.
ஆ ஓ, எல்லா பக்கம் அனுப்பிட்டு தான் இருக்கிறீங்க.
ஆமாங்கண்ணா ஆமாம்.
Okay okay. ஆனால் இந்த மேட்டை பற்றி கொஞ்சம் சொன்னீங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
நான் மேட்டு இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த டாடா ஏசி, டாடா இன்டாக்லாம் தொட்டிக்கு போடுற மேட்டுங்க. இது வந்து அடிபடாமல் இருக்கிறதுக்காக அந்த அந்த மேட் போடுவாங்கண்ணா.
ஓ சரி சரி. அடிபடாமல் இருக்கிறதுக்கு இந்த மேட்டு போடுறீங்க.
அது அதுபோல் அந்த சின்டெக்ஸ் டேங்கில் வைப்பாங்களே, அந்த ஆங்கிலுக்கு வைக்கிறதுங்க.
ஓகே ஓகே. ஆமாண்ணா.
இதை வச்சு தான் அந்த ஆங்கிள் மேலே வச்சு அதுக்கப்புறம் அந்த டேங்க் வைப்பாங்க, தண்ணி டேங்க் வைப்பாங்க.
ஓகே. இதில் எப்படிண்ணா அடி கணக்காண்ணா?
ஆனால் அடி கணக்கு அடி நூறுரூவா வருங்க.
அடி நூறுரூவா வரும். ஆ இன்னொன்று ஆ சொல்லுங்க.
அப்புறம் அண்ணா இது அதே மெட்டீரியல் தான்ண்ணா.
அதே மேட்டு தானுங்களா?
ஆமாம், அதே மெட்டீரியல் தான், லென்த்தாக இருக்குங்க. அதனால் ரோல் பண்ணி வச்சிருக்கு.
லென்த்தாக இருக்கும். ஓகே ஓகே. ரோல் பண்ணி வச்சுருக்கீங்க.
ம்.
அப்புறம் அந்த மோட்டருக்கு மாட்டுறது என்னமோ சொல்லியிருந்தீங்களா, அந்த மஞ்சி இதில்?
ஆனால் அது ரொட்டாவேட்டர் பீஸ் தான் இருக்காங்க.
அண்ணா இதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கண்ணா.
ஆனால் இது வந்து ரொட்டாவேட்டர் பீஸுங்க. இது
ஆ
இது வந்து தேங்காய் மஞ்சள் களம், அந்த களம் இருக்கு இல்லைங்க, மஞ்சள் களம், அந்த கயிறு திரிக்கிற களம், அதுக்கு யூஸ் பண்ணுறதுங்க.
ஆமாம் ஆமாங்க. ஆ
அந்த டிராக்டரில் எப்படி அந்த கலைக்கிறதுக்கு, அந்த மஞ்சள் கலைக்கிறதுக்காக யூஸ் பண்ணுறது. இது ஒரு பீஸ் நாற்பது ரூபா வருங்க.
சரி சரி. ஒரு பீஸ் நாற்பது ரூபா.
ஆமாம் ஆமாங்க.
இது எப்படிண்ணா இதுவும் பார்சல் பண்ணிடுவீங்க?
ஆனால் இதுவும் பார்சல் பண்ணிடலாம்.
இதில் அதிகமாக சேல்ஸ் ஆகிட்டு இருக்காண்ணா உங்களுக்கு?
ஆனால் இது அதிகமாக போயிட்டு இருக்கு, நான் தான் ரெடி பண்ணி வச்சிருக்கு.
ஓகே ஓகே சரி ஓகே. பார்த்தீங்கன்னா இது சாணி அள்ளுற கூட அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. இது எத்தனைக்கு எத்தனைங்கண்ணா?
ஆனால் இது வந்து ஒன்றுக்கு ஒன்றரை.
ஒன்றுக்கு ஒன்றரை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு.
ம்
இது ஒரு சின்ன கூடை இருக்குது, அதையும் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். பாருங்க, சின்ன கூடை. ஆனால் இது என்ன ரேட்டு வருதுண்ணா?
அண்ணா இது நூற்றி ஐம்பது தாங்க.
நூற்றி ஐம்பது தான்.
ஆமாங்க.
ஓகே. இல்லை எத்தனைக்கு எத்தனைங்கன்னு கேட்டேன்.
அண்ணா இது வந்து ஒன்றுக்கு ரெண்டு வருங்க.
ஒன்றுக்கு ரெண்டு.
ஆமாங்க.
இந்த இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா சைஸ் தான் சொல்லியிருக்கிறாரு. இது பார்த்தீங்கன்னா இன்னும் ரேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஆனால் இந்த கூடையிலேருந்து ரேட்டு சொல்லுங்கண்ணா.
அண்ணா இது நூற்றி ஐம்பதுங்க.
நூற்றி ஐம்பது.
ஆமாங்க.
சரிண்ணா. இதுங்கண்ணா?
அதுவும் நூற்றி ஐம்பது தாங்க.
இது நூற்றி ஐம்பது தான்.
ஆமாங்க.
இந்த சைஸில்
அண்ணா இது தீவனைக்கிற கூட நூற்றி எழுபதுங்க.
நூற்றி எழுபது. அப்படி கொஞ்சம் தூக்குனா பார்க்கலாம்.
ஆமாங்க.
ஆ நூற்றி எழுபது இந்த கூடை சொல்லியிருக்காரு. தீவனம் வைக்கிற கூடை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. வாங்க பெரிய கூடை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் ஃபஸ்ட்டு. ஆனால் அந்த பெரிய கூடையோட ரேட் சொல்லுங்கண்ணா.
அண்ணா இது முந்நூற்றி ஐம்பதுங்க.
முந்நூற்றி ஐம்பது.
ஆமாங்க.
சூப்பராக இருக்குண்ணா.
நாற்பது கிலோ சொன்னீங்க தீவனம் வச்சுக்கலான்னு.
ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க.
ஓகே ஓகே சரி. ஆனால் இந்த கூடையை பற்றி சொல்லுங்கண்ணா. இந்த செங்கல், ஆலோ பிளாக், சிமெண்ட்டு இந்த கூடை இதெல்லாம் பாருங்க.
அண்ணா அண்ணா சார்
அண்ணா இது
அண்ணா இது வந்து லிஃப்ட்டு கூடைங்க.
லிஃப்ட்டு கூடை, லிஃப்ட்டு கூடை அப்படின்னு இருக்கிறது.
ஆமாங்க, எட்ஜு கூடைன்னு சொல்லுவாங்க.
இந்த மேலே இந்த
இது வந்து மேலே காங்க செங்கல் மணல்லாம் விட்டு பில்டிங் கட்டும்போது மேலே ஏற்றுவாங்க.
மேலே ஏற்றுவாங்க. ஆமாங்க, செங்கல்ல கீழேருந்து மேலே ஏற்றுறதுக்கு அது யூஸ் ஆகுங்க.
ஆமாங்க ஆமாங்க ஆமாங்கண்ணா ஆமாங்கண்ணா.
சூப்பராக இருக்குண்ணா. இது ரேட்டு நீங்கள் சொல்லவே இல்லை.
அண்ணா இது ஒரு பத்து ரூபா கம்மி பண்ணி தரலாங்க.
நூறு கூட எடுத்தால் பத்து ரூபா கம்மி பண்ணி தருவீங்க.
பத்து ரூபா கம்மி பண்ணி தரலாங்க.
சரி, டிரான்ஸ்போர்ட் செலவில் நீங்கள் பண்ணி கொடுத்துருவீங்களாண்ணா?
ஆனால் டிரான்ஸ்போர்ட் சொல்லல, அவங்க சார்ந்தது தாண்ணா, பார்ட்டி சார்ந்தது தான்.
அவங்கள சார்ந்ததான், நீங்கள் பண்ணி கொடுக்க மாட்டீங்க.
நாங்கள் பண்ணி தர முடியாதுங்க.
சரி, மொத்தமாக எவ்வளோ கூட வரைக்கும் நீங்கள் வெளியூருக்கு அனுப்புவீங்க? ஒரு ஒரு கூடை கேட்டாலும் அனுப்பி விடுவீங்களா?
நான் ஒன்று கேட்டாலும் நம்ம அனுப்புவோம், நூறு கேட்டாலும் அனுப்புவோம், எப்படி கேட்டாலும் அனுப்பிடலாம், அனுப்பிடுவோம்.
ஒரு கூடை கேட்டாலும் அனுப்பிவிட்றோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு இந்த கூடையோட விலை நூற்றி ஐம்பது ரூபா. ஒரு கூடை கேட்டாலும் நாங்கள் அனுப்பிவிட்றோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. டிரான்ஸ்போர்ட் செலவு உங்களுக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. வாங்குறவங்க டிரான்ஸ்போர்ட் செலவு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஓகே,
தொண்ணூற்றி ஆறு இருபத்தி ஒம்பது டபுள் சைபர் இருபத்தி ஒம்பது தொண்ணூற்றி மூணு.
சரி, ஓகே. இந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணலாம். எந்த மாதிரி டைமில் உங்களை கூப்பிடலாங்கண்ணா?
எனி டைம் கூப்பிடலாம்
எனி டைம் கூட எனக்கு இந்த இந்த ஒரு இந்த இந்த சைஸில் மட்டும்தான் செஞ்சு கொடுப்பீங்கன்னா, இன்னும் வேறு சைஸில் செஞ்சு கொடுக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குங்களா?
சார். நீங்கள் எப்படி கேட்டாலும் சைஸ் சொன்னீங்கன்னா செஞ்சு கொடுப்போம், செஞ்சு கொடுப்போம் செஞ்சு கொடுப்போம்.
ஆனால் ஒரு கூடை கேட்டாலும் செஞ்சு கொடுப்பீங்களா? சூப்பர். பார்த்தீங்கன்னா ஒரு கூடை கேட்டாலும் எனக்கு சின்ன சைஸில் வேணாலும் நாங்கள் செஞ்சு கொடுக்க தயாராக இருக்கிறோம். மொத்தமாக கேட்டாலும் செஞ்சு கொடுக்க தயாராக இருக்கோம். இவங்க ஃபோன் நம்பர் நாங்கள் டிஸ்பிளேல தரோம், தேவைப்படுறோம் கான்டாக்ட் பண்ணுங்கள். மேக்ஸிமம் விவசாயிகளுக்கு யூஸ் ஆகாத இந்த அந்த கூடைகள்லாம் நிறைய பேர் நான் தண்ணியில் ஊற்றின வடியுமாண்ணா?
நான் தண்ணியெல்லாம் நான் வடி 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 வடி.
வடியும். ஓகே ஓகே, சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக இந்த கூடை தேவைப்படுறவங்க நம்ம யூடியூப் சேனலில் நம்பர் கொடுத்துருக்கோம், தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். இது போல் நல்ல நல்ல வீடியோவில் நம்ம சேனல் வந்துகிட்டே இருக்குது. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் இது போல் நல்ல பதிவில் சந்திப்போம்.